நெல்லை டவுனில் பல்வேறு தமிழ் அமைப்புகள் சார்பில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. டவுன் திருவள்ளுவர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு தளவாய்நாதன் தலைமை தாங்கினார். இதில் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி, பாமணி, சொக்கலிங்கம், உக்கிரன், கோட்டைமணி, கவிஞர் சக்தி வேலாயுதம், செல்வ மாரிமுத்து, கவிஞர் பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கவிஞர் ஜெயபாலன் வரவேற்றார். கல்வி தந்தை மரிய சூசை விழாவை தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவர் பரமசிவன், கவுன்சிலர் ரவீந்தர், ஆசிரியர் கணபதி, சுப்பிரமணியன், முரசொலி முருகன், கவிஞர் பேரா உட்பட பலர் பேசினர். நெல்லை ஜங்ஷன் மேம்பாலத்தில் ஒளிரும் திருவள்ளுவர் பெயர் பலகை பொறிக்க வேண்டும். நெல்லை டவுன் மாநகராட்சி வளாகத்தில் அண்ணா சிலைக்கு அருகில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை அமைக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. நிகழ்ச்சிகளை கவிஞர் ஸ்ரீராம் தொகுத்து வழங்கினார். ஏற்பாடுகளை பொருணை இலக்கிய வட்டம், திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை, தமிழ் நலக் கழகம், தாமிரபரணி இலக்கிய மாமன்றம், சுத்தமல்லி திருவள்ளுவர் கழகம், பாரதியார் உலக பொது சேவை நிதியம், வாசுகி வளர் தமிழ் மன்றம், கற்பக விருட்சம் நற்பணி மன்றம், நிழல் இலக்கிய தளம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், கலை மதிப்பகம் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
கலந்து கொண்டாலும் சரி, ஆனால் அந்த இலக்கிய வட்டத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல காலை வைத்ததுக்கு அப்புறம் அந்த இலக்கிய வட்டத்தில் என்னை கொண்டு வந்து முத முத விட்டது இந்த மாமன்ற உறுப்பினர் தான். எதுக்காக சொல்றேன்னா, இவருடைய இரண்டு மகனும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வளைப்பு தன்னுடைய தந்தையார் எப்படியோ அதே மாதிரி அந்த பிள்ளைகளும் மாமான்ற அந்த பாசத்தோடு கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக. ஏன்னா அப்போ இந்த பகுதியில் நான் வந்துகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வாங்க ஒரு நிமிஷம் டீ குடிச்சிட்டு போங்கன்னு முத முதல்ல இவர் இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டதும் இந்த மாமன்ற உறுப்பினர். இந்த இடத்துல இன்னைக்கு மேயராக நிற்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறதுக்கு இந்த இலக்கிய வட்டம் தான். இந்த இலக்கிய வட்டத்தில் தான் நான் முதல் நிகழ்ச்சியாக இன்னைக்கு கலந்து கொண்டிருக்கேன். மொத்தம் எத்தனை நிகழ்ச்சியை கலந்து கொண்டேன், இந்த முதல் நிகழ்ச்சி. ஏன்னா இலக்கிய வட்டத்தை நான் மறக்க முடியாத சூழ்நிலை. ஒவ்வொருத்தரும் என் மீது உள்ள பாசமும் அன்பும் நீ என்னை வந்து வெளிப்படுத்துது. அது இந்த இது தன்னுடைய குழந்தை வந்து எப்படி வெளியே சென்று படித்து சிக்னலை வச்சு காரில் போகும்போது என் மாணவன் கலெக்டராக போகிறான், என் மாணவன் இன்னைக்கு ஐஏஎஸ் இதாக போகிறான் அப்படிங்கிற மாதிரி நான் இன்னைக்கு ஒரு அரசு பணியுடைய காரில் போகும்போது இந்த இலக்கிய வட்டத்தும் நம்மளுடைய பகுதியில் இருந்த இந்த இலக்கிய வட்டத்தில் இருந்த எங்களுடைய மாணவன் இன்னைக்கு இந்த காரில் சென்று கொண்டு போகிறான் என்றால் அதுக்கு நான் அவ்வளோ அரசியல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக இது வந்து எதுக்காக நான் சொல்லக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, தமிழ்நாடுடைய முதலமைச்சர் எனக்கு வந்து என் மேலே இருந்த ஒரு பாசத்தில் என் மேலே வச்ச ஒரு அன்பு, நான் அந்த இடத்துல பதவி ஏற்கும் போது அவருடைய ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு தான் நான் அந்த இடத்துல அவர்கிட்ட வாங்குன்ற நான் அப்பாயின்மெண்ட் கேட்டேன். நீங்கள் 6ஆம் தேதி உள்ள அப்பாயின்மெண்ட்டை எனக்கு 8ஆம் தேதி தான் நீங்கள் வரணும்னு என்னை குறிப்பிட்டார்கள். எனக்கு 2 நாள் இருக்கும்போது தொலைபேசியும் இங்கே வந்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலங்கள் இருந்தபோது எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. அப்புறம் தான் அன்னைக்கு தான் 7ஆம் தேதி கலைஞருடைய நினைவு நாள்.
அந்த நினைவு நாளுக்கு என்னுடைய ஒரே ஒரு நண்பர் வந்து சேக்குன்னு என் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்வலத்திலிருந்து அந்த நினைவு நாள் முடிஞ்சு கூட்டம் போகிறது வரைக்கும் ஒரு 7000 பேர் என் கூட நின்று போட்டோ எடுத்திருப்பாங்க. எதுக்கு நான் திருநெல்வேலி cycle mayor, cycle mayor, cycle மேயர்னு சொல்லி செல்ஃபி எடுக்கும், போட்டோ எடுக்கும். அது எப்படி இந்த சைக்கிள் மேயர் என்று அந்த வார்த்தை வரக்கூடிய காரணம் என்னன்னா, ஒரு ஆர்டரு மாமன்ற மேயர் தந்தை என்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆர்டரை கையில் வச்சு கலைஞருடைய இடத்தில் வைத்து ஆசி பெற்று நான் வரணும்னு நினைத்தேன். அதில் ஒரு இஸ்லாமிய சமுதாயம் தான் சுத்தப்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கு. கூட்டம் கொஞ்சம் கலைஞரும் வைரமணி, காங்கிரஸ் தலைவர் எல்லாரும் வரது கொண்டுட்டு என்னை கூப்பிட்டு உள்ளே வைத்து அந்த எழுத்தாளர் யார், கலைஞர் ஒரு எழுத்தாளர், முன்னாள் முதல்வருங்கிறோட ஒரு எழுத்தாளருடைய பாதத்தில் வைத்து நான் வணங்கினேன். ஒரு பெரிய பெருமை. முதல்வருங்கிறது நம்ம சொல்லக்கூடியது ஒரு எழுத்தாளருடைய காதில் பாதத்தில் வைத்து நான் வழங்கி வரையும் போது அனைத்து பத்திரிகை ரிப்போர்ட்டர்களும் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் போட்டா எடுக்க, செல்ஃபி எடுக்க, அதை எடுக்க, இதை எடுக்க கடுமையான அரசு. சரி, அந்த வாய்ப்பும் நமக்கு கிடைத்தது. அனைத்து காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து வைரமணியிலிருந்து எல்லா ஒரு எழுத்தாளர் நம்ம வைரமுத்து அவர்கள், அவரும் ஒரு எழுத்தாளரிடம் நான் அந்த ஆசி பெற்றேன். இப்படி எல்லாம் எழுத்தாளர் எழுத்தாளர் என்று சொல்லும் போது அந்த எழுத்தாளருடைய இடத்திலே இந்த உணர்ந்து இந்த சக்தியை என்னை இழுத்து கொண்டு வந்து விட்டு ஒரு வாழ்த்ததுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு துணைவியார், ஒரு முதல்வருடைய துணைவியார் எப்படி எளிமையாக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த செக்யூரிட்டியும் கிடையாது, எந்த காரும் கிடையாது, சாதாரண ஒரு காரில் வந்து இறங்கினாங்க. அப்போ அந்த சமுதாயம் அந்த பையன் வந்து திருநெல்வேலி மேயர் ஐயா நான் பார்த்துட்டு வந்து உங்களை பார்க்கணும். வந்து பார்த்த உடனே என்னை ஏன் நான் எங்கே நின்னோன்னா அந்த இடத்துல வந்துட்டான். வந்து நின்று கொண்டாங்க, ஆர்டரை வாங்கி பார்த்துட்டு நல்லா பணி செய்யணும், கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும், உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லா உதவி செய்யணும் அப்படின்னு இந்த கருத்தை தாய் உள்ளம் கொண்டு தமிழ்நாடுடைய முதல்வர் துணைவியார் எனக்கு அந்த வாழ்த்து முதல் கிடைத்தது.